டா அன்பு சொந்தங்களே, அனைவருக்கும் அம்மாவின் அன்பான காலை வணக்கம். எப்படி அழகாக இருக்குது பாருங்க, என்னைய மாதிரியே. காமெடியெல்லாம் பண்ணக்கூடாது. காலையில் டீ கடை ஓப்பன் பண்ணி அவங்கெல்லாம் பீகார்காரங்களாம் டீ குடிச்சிட்டு போய் 7 o'clock ஆயிடுச்சு. 7:30க்கு அடுப்பு பற்ற வச்சு இட்லி ஊற்றியாச்சு. இன்றைக்கி கொஞ்சம் வெந்தயம் அதிகமாக போச்சாட்டிருக்குது. நேற்றெல்லாம் பல்ல பிடுங்கிட்டு வந்து நகாச்சிக்காமல் வெந்தயத்தை எச்சா போட்டு விட்டுனாட்டிருக்குது. இட்லி மஞ்சேர்னு ஆகிப்போச்சு. தேங்காய் சட்னி, தக்காளி குழம்பு, வேதனையோட வேதனையெல்லாம் வச்சுட்டேனுங்க. இன்றைக்கி பாசிப்பயிறு குழம்பு, பாசிப்பயிறு கடைஞ்சி உருளைக்கிழங்கு பொரியல், உருளைக்கிழங்கு அறுத்து போட்டு வேகுது. இன்றைக்கி எங்கள் பாப்பா வரேன்னுது, அதுக்காக சேர்த்து ஏதோ ஒரு குழம்பு எச்சா வைக்கலான்னு. இது மக்காச்சோளம் மாவு, தோசை மாவு. அந்த புளிக்குழம்பு கரிஞ்சிக்குட்டி கீரை காய் கொஞ்சம் இருக்குது, அதை போட்டு புளிக்குழம்பு வச்சிடலான்னு வெங்காயம் கொஞ்சம் தொளிச்சு தக்காளி அது பின்னாடி ஒரு செடியில் அப்படியே புழுக்கோண்டு தக்காளியாக இருந்துச்சு, எல்லாம் பிடுங்கி கழுவி அந்த புளிக்குழம்புக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிற. புளிக்குழம்புக்கு வெங்காயம் தக்காளி தேங்காய் போட்டு வணக்கி அரைச்சிக்கணும். பொடியெல்லாம் அரைக்கவே இல்லை தீபாவளியிலேருந்து. அது யாரோ பாப்பாவோட ஸ்கூலில் வேலை செய்கிற டீச்சர்ஸ் எல்லாம் கேட்டாங்கன்னு சொல்லிச்சு. இது இன்றைக்கி பிஎட் கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கு எங்கள் ஊருக்கு வந்திருக்குது. அதனால் வந்துட்டு மத்தியானம் போகும்போது அரைச்சி கொடுங்கம்மா டீச்சர்லாம் கேட்டாங்கன்னு. சரி அதுக்குள்ளே அரைச்சிக்கலான்னு கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டு கடையிலேருந்து கொண்டு வர சொன்னேன், கொண்டு வந்து கொடுத்துட்டு போனார் அந்த அண்ணன் மளிகை கடையிலேருந்து. ஒரு கரிஞ்சிக்கிட்டு காயில் சின்ன வெங்காயம் ஒரு 10, வெள்ளைப்பூடு ஒரு 5-6 போட்டு எல்லாம் ஒன்றா கழுவி வச்சுருக்கிறேனுங்க. இந்த குழம்பு முதல்ல ஒரு வீடியோ போட்டுக்கிறேன் பாருங்கள். நான் ஃபுல் வீடியோ இதில் போடல, சும்மா என்ன குழம்பு வைக்கிறேங்கிறக்காக. ரசத்துக்கும் புளிக்குழம்புக்கும் சேர்த்து எச்சாவே புளி ஊற வச்சிட்டேன். இதிலேருந்து கொஞ்சம் பாதி ரசத்துக்கும் பாதி அந்த கரிஞ்சிக்கிட்டி காய் குழம்புக்கும் வச்சுக்கலாம். பாதி கரைச்சி நல்லா சுடுதண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கிறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெந்தயம் போட்டு அந்த கரிஞ்சிக்கிட்டி காய் வெள்ளைப்பூடு வெங்காயமெல்லாம் வணக்கி விட்ருக்குறேன் பாருங்கள். தக்காளி நம்ம அந்த வெங்காயம் தக்காளியை போட்டு வணக்கி தேங்காய் போட்டு வச்சுருக்கிறோம். பாசிப்பருப்பு விசில் விட்டும் வேகலை, திறந்து பார்த்தா மறுக்கா வேகாமல் இருந்ததுன்னு மறுக்கா வேக வச்சுருக்கிறேனுங்க. நல்லா வெந்தாத்தே பச்சை பயிர் கடைசல் நல்லாயிருக்கு. அந்த வெங்காயம் தேங்காய் தக்காளி அரைச்சதை ஊற்றியாச்சுங்க. குழம்பு மசாலா தூள் கொஞ்சம் 2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன் உள்ளே அரைக்கும் போதே. உங்களுக்கு ஃபுல் வீடியோ வேணும்னா என்னோடய சேனலில் இருக்குது இந்த குழம்பு எப்படி வைக்கலான்னு. குழம்பு சூப்பராக வந்துருக்கு பாருங்களேன். அந்த சுடு சாப்பாடுக்கு இந்த வெள்ளைப்பூடோடு சேர்ந்து ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ரசம் தாளிச்சு விட்டாச்சுங்க. ரசம் வந்து கொதிக்காமல் இறக்குனாத்தான் நல்லா இருக்கணும். முறை கட்டினப்போ இறச்சிடணும். அந்த கொதிச்சுன்னா ரசம் டேஸ்ட் போயிடும். இந்த ஸ்டேஜில் எப்போவுமே ரசம் இறக்குங்க. அப்படி கொதிக்கிறதுக்கு எங்கேயாவது வேலைக்கு விட்டுட்டு போகிறனால கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் போய்க்கலாம். உருளைக்கிழங்கு உளிச்சு சிக்கன் மசாலா போட்டு தாளித்து கொஞ்சம் கொத்தமல்லி தழையை அது மேலே கொட்டியாச்சுங்க. இதுதான் இன்றைக்கி ஸ்பெஷல். சாப்பாடு மட்டும் மெதுவாக, நான் எனக்கு பல்லு வலிக்குது, ஊசி போட்டு பிடுங்கிட்டு வந்திருக்கு. கொஞ்சம் நேரம் மாத்திரை சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு அரிசி ஊற வச்சுட்டு படுத்தோம்னா அப்புறமா செஞ்சுக்கலாம். குழம்பு, ரசம், பச்சை பயிர் கடைசல்.
உருளைக்கிழங்கு பொரியல் நல்லாயிருக்கா? சிக்கன் மசாலா போட்டு தயிர். வீடியோ பிடிச்சிருந்தா அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கப்பா, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். சாப்பாடு மட்டும் அப்புறமா வச்சுக்கலாம். இப்படி தான் போகுது. என்ன தான் முடியலைனாலும் என் வாழ்க்கை இப்படி தான் போகுது. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணு.